முடவாட்டுக்கால் கிழங்கை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு இப்படி தான் இருக்கும். மேலே ரோம மாதிரி முடி இருக்கும். அதை நம்ம சீவி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அப்படியே வந்து தோல் சீவுறது கஷ்டம். அதனால் முதல்ல அந்த முடியெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி சுரண்டி எடுத்தோம்னா முடியெல்லாம் கீழே விழுந்துடும். பெருசாக இருந்தால் நமக்கு வந்து அந்த மேலே இருக்க அந்த தோலை எடுக்கிறது கஷ்டம். அதனால் பாதியாக உடச்சிக்கலாம். கட் பண்ணி எடுத்தேன், அப்படியே உடைக்க வரல. இப்போ நம்ம மேலே அந்த தோலை வந்து கத்தியை வச்சு நம்ம சீவி எடுத்துடலாம். உள்ளே இது போல் வெள்ளையாக கிழங்கு மாதிரி இருக்கும். நம்ம அதை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துடணும். அந்த வேரில் இருக்க மேல் இதெல்லாம் நம்ம சீவி எடுத்துடணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். நம்ம மேலே அப்படியே பொறுமையாக மெதுவாக அதை நம்ம எடுக்கணும். இது போல் கத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். கிழங்கு நம்ம வாங்கும்போது கூட நல் நல்லா பார்த்து வாங்கணும். ஓரளவுக்கு உருட்டையாக நல்லா இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போது ஓரளவு தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அதை நம்ம சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஏன்னா வேக வச்சு மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை விட இன்னும் சின்ன துண்டாக நம்ம நறுக்கிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம முடவாட்டுக்கால் கிழங்க சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நான் சூப் எப்படி செய்கிறதுன்றதை இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த கிழங்கை சுத்தம் பண்ணுறது கூட ஈஸி தான். இதே போல் நீங்களும் சுத்தம் செய்து முடவாட்டுக்கால் சூப்பை செய்து சாப்பிடுங்க. வாதம் மூட்டு வலிக்கு இந்த கிழங்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.